நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதலி தீவிரவாதியின் ஆயுதமானது. இது தந்தையின்
ஜெசி தூங்குமா?
இல்லப்பா, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
ஏன் என் ஜெசி குட்டிக்கு தூக்கம் வர மாட்டேங்குது?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவங்க அம்மா தான் தூங்க வைப்பாங்களாமா. அப்படி இல்லைன்னா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்க வைப்பாங்களாமா.
சரி, இப்ப என் ஜெசிகாக்கு என்ன வேணும்?
அதான் அதே மாதிரி எனக்கும் அம்மாவும் நீயும் சேர்ந்து தூங்க வைக்கணும்.
சரி, இப்ப என் ஜெசி தூங்குவீங்களாமா? நாளைக்கு அம்மா வருவாங்களாமா?
ஆஹா, நான் தூங்கவே மாட்டேன். எனக்கு இப்பதான் எங்க அம்மா வேணும். நீ இப்படித்தான் பொய் சொல்லிக்கிட்டே இருக்க. போப்பா. இவ்ளோ நாள் நீ அம்மா வருவாங்க அம்மா வருவாங்கன்னே சொல்ற, ஆனா ஒரு நாளாவது அம்மா வந்திருக்காங்களா?
ஜெசிகா,
ஆஹா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேப்பா. எனக்கு அம்மா வேணும்ப்பா.
ஜெசிகா என்னது இது? எதுக்கு அழுகுற? அதான் அப்பா இருக்கேன்ல, ஏன் உனக்கு அப்பா பிடிக்கலையா?
எனக்கு அப்பா பிடிக்கும், ஆனா எனக்கு அம்மாவும் வேணும்ப்பா. என்ன ரெண்டு பேரும் தான் சேர்ந்து தூங்க வைக்கணும், ரெண்டு பேரும் என் கூட விளையாடணும், எங்க போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன கூட்டிட்டு போகணும். ஆனா நீ மட்டும் தான் எனக்கு எல்லாமே பண்ற. ஏன் அம்மாக்கு என்ன பிடிக்காதா?
அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அம்மா நாளைக்கு கன்ஃபார்மா வந்துருவாங்க.
ஜெசிகா குட்டி,
இன்னும் நீ என்ன பண்ற இந்த இந்த டைம்ல?
சும்மா பார்க்கணும் போல இருந்துச்சு, ஜெசிகா ஞாபகமாவே இருந்துச்சா அதான்.
ஏய், வீட்ல என்னடி சொல்லிட்டு வந்த?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு.
இந்து விளையாடாத, வா உன்னை கொண்டு போய் விட்டுட்டு வரேன்.
ஹலோ ஹலோ, நான்லாம் எங்க வீட்டில் சொல்லிட்டு தான் வந்தேன், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன், இன்னைக்கு நைட் வர மாட்டேன்னு. அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஜெசிகா எதுக்கு அழுகுறீங்க? எனக்கு அம்மா கிட்ட போகணும்.
ஜெசிகா, அப்பா உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்னப்பா?
நீ முதல்ல அழாத, அப்பதான் அப்பா சொல்லுவேன்.
அழுகல, நீ சொல்லு.
அம்மா எங்க எங்கன்னு கேட்டுட்டே இருந்தல்ல, இங்க நிக்கிறாங்கல்ல இந்து, இவங்க தான் உன் அம்மா.
நீங்க தான் என் அம்மாவா? ஆமா இந்து, நான் தான் உன் அம்மா. அப்படியா? அன்னைக்கு என்ன பாக்கல என்கிட்ட சொல்லல? அது நீ அழுகும் போது நைட் வந்து திடீர்னு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு அப்பா சொன்னாரா, அதான். அப்பா, உண்மையா இவங்க தான் என் அம்மாவா?
ஆமாண்டா குட்டி, இவங்க தான் உன் அம்மா.
அம்மா. <laughs> சரி, தூங்கலாமா? தூங்கலாமே.
Jessica இன்னும் தூங்கலையா? ரெண்டு பேரும் மாறி மாறி பார்த்துட்டே இருந்தா பாப்பா எப்ப தூங்குவா? சரி, அம்மா தூங்குறீங்களா? Good night.
ஓய்,
ம் ம் சொல்லுங்க வெங்கட்.
வெளியே வா. Thanks D.
எதுக்கு?
யாருமே அடுத்தவங்களோட குழந்தைக்கு நான் தான் அம்மான்னு அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. ஆனா நீ டக்குன்னு வந்து சொல்லி என்னமோ மேஜிக் மாதிரி இருக்கு.
ஹலோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஜெசிகா நம்ம பொண்ணு.
இங்க வாடி.
തെൻകിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ. തത്താല് പെണ്ണേ സേലൈ നെയ്വേൻ കണ്ണേ, നാണത്താൽ ഓരാടை சூடிக்கொள்வேன் நானே. ஆலோலம் கிளிமுத்தேவா ആതിരരാവിലുറമ്പിലിയാ.
என்னது இது? ஸ்வாதி வேற பார்க்காம இருக்கவே முடியலையே. எப்படியாவது இன்னைக்கு ஸ்வாதியை பார்த்தே ஆகணும். பாவம் அவ என்னால ரொம்ப கஷ்டப்படுறா. சரி, கால் பண்ணி பார்க்கலாம்.
ஹலோ,
என்ன மேடம் ஒரே பிஸி போல?
ஏடி மக்கா, யார் அது போன்ல?
சொல்லுங்க, உன் புருஷன்னு சொல்லு.
அது வந்து பாட்டி.
ஏய், ஸ்பீக்கர்ல போடுடி.
ஸ்பீக்கர்ல போட்டு பேசு, தைரியமான பொண்ணா இருந்தா.
ஆ பாட்டி, இதெல்லாம் ஸ்பீக்கர் போட்டு பேசக்கூடாது.
ஏண்டி, ஏன் இதெல்லாம் ஸ்பீக்கர் போட்டு பேசக்கூடாதுங்கிற?
அதெல்லாம் அப்படிதான் பாட்டி, இதுல ஸ்பீக்கர் போட முடியாது.
ஓய் சொடபுட்டி, I love you.
ம் ம்
என்ன ஊ சொல்லு.
ஆ
I love you
ah two.
ஏண்டி, யாருக்கு ஒன்று ரெண்டு சொல்லி கொடுக்குற?
சொல்லு, உன் புருஷனுக்கு தான் சொல்லித்தரேன்னு சொல்லு.
டேய் வாய் மூடுறா முதல்ல. ஏன்டா இப்ப கால் பண்ண?
இது என்ன கொடுமையா இருக்கு? பொண்டாட்டிக்கிட்ட பேசணும்னா கால் பண்ணி தானே ஆகணும்.
அதுக்குன்னு நேரம் காலம் தெரியாமையாடா கால் பண்ணுவ?
அம்மே,
சொல்லுங்க பாட்டி.
உங்க அம்மா யாரு கூட குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறா?
தெரியலையே பாட்டி.
ஏய், பாட்டி கிட்ட போய் சொல்லக்கூடாது. அமெரிக்கா போயிட்டு வந்ததுல இருந்து அம்மாலும் போல எனத்தையும் பாட்டிக்கிட்டு இருந்து மறைக்கிறீங்க.
அமெரிக்காவா?
அதான் ஆத்தாலும் மகளும் போயிட்டு வந்தீங்கல்ல.
ஐயா, அது அமெரிக்கா இல்ல, அமெரிக்கா.
ஆ அந்த பேரிக்காவை தான் நானும் சொல்றேன்.
பாட்டி, அவங்க பரத் அப்பாட்ட பேசிட்டு இருக்காங்க.
அப்படியா மக்கா? இந்த புள்ள பரத் தம்பிக்கு ஓகே சொல்லிருச்சோ? இருக்கலாம்க்கா, ஓகே சொல்லிருப்பா. எக்கோ வாங்க, நம்ம அம்மாவை கூட்டிட்டு போலாம். அவங்க சின்ன சிரிச்சுங்க, தனியா ஏதாவது பேசுவாங்க. வா போலாம். அம்மு வரையா போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரலாம்.
ஆ, ரெண்டு வாங்கி தருவியா?
மூணே வாங்கி தரேன், நீ வா.
அப்ப சரி.
சுவாதி.
ஆ சொல்லுங்க பாட்டி.
ஒரே காலு வலி உக்காந்து உக்காந்து. நானும் அம்மு அக்காவும் போய் நடந்துட்டு வரட்டுமா?
ஆ சரிங்க பாட்டி. ம் இப்ப சொல்லுங்க.
போயிட்டாங்களா?
ஆ அதெல்லாம் போயிட்டாங்க. என்ன நினைச்சாங்கன்னே தெரியல, திடீர்னு போயிட்டாங்க.
அப்போ சரி, சொல்ல மாட்டியா?
என்னது?
அதான் நான் காலில் சொன்னனே.
சொல்லியே ஆணுமா?
சொன்னா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்னது?
நீ முதல்ல சொல்லுடி.
I love you.
சரி, டுமாரோ நீ ஃப்ரீயா?
Ah free தானே.
அப்போ நம்ம மீட் பண்ணலாமா?
ஆ நிஜமாவா?
உண்மையா தாண்டி, நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாமா?
என்னாச்சு திடீர்னு?
தெரியல, என்னமோ உன்னை பார்க்கணும் போலயே இருக்கு.
என்ன மாமா ரொம்ப மிஸ் பண்றியா என்ன?
அந்த அளவுக்கு உன்னை லவ் பண்றேன்.
நானும் தான். சரி, எப்போ எங்க எத்தனை மணிக்குன்னு சொல்லு. அப்போ கரெக்டா அந்த ஸ்வாதி அங்க இருப்பா.
நாளைக்கு ஆசிரமத்துக்கு பக்கத்துல ஒரு பார்க் இருக்குல்ல, அங்க வந்துடுறியா?
ஆமா. வந்தா என்ன தருவ?
ம், வந்து பாரு, அப்புறம் தெரியும்.
சீ, பார்க்ல நிறைய பேர் இருப்பாங்களே.
ஏய், பார்க்லனா பார்க் இல்ல, அதுக்கு பக்கத்துல ஒரு பிளேஸ் இருக்கு, நான் கூட்டு போறேன், நீ அங்க வந்துரு.
அப்போ ஓகே.
அங்க போய் என்ன பண்ணுவேன்னு கேட்கவே இல்லை.
என்ன பண்ணுவ?
என்னென்னமோ பண்ணுவேன்.
அப்போ சரி.
சரி, நான் திடீர்னு தாலி கட்டிட்டா என்ன பண்ணுவ?
டேய், அந்த நாளுக்காக தான் நான் வெயிட் பண்றேன். நீ நாளைக்கே தாலி கட்டினாலோ எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை.
என் மேல அவ்வளோ நம்பிக்கையா?
உன் மேல நம்பிக்கை இல்லாம வேற யார் மேல?
சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ சீக்கிரம், நான் வெயிட் பண்றேன்.
ஓய் சோடா புட்டி,
சொல்லுங்க மாமா.
என் பொண்ணு என்ன பண்றா?
அதான் பாட்டிங்கெல்லாம் சேர்ந்து அவளை கூப்பிட்டு போயிட்டாங்க.
நான் ஒன்று சொன்னா தப்பா நினச்சிக்க மாட்டேல்ல?
ம்.
நாளைக்கு அம்முவை கூட்டிட்டு வரியா?
இதுல என்ன நான் கோவிச்சுக்க போறேன்?
இல்ல, அக்ஷயா அம்முவை பார்க்கணுன்னாலா அதான்.
ம் சரி, நான் கூட்டிட்டு வரேன்.
நாளைக்கு உன்கிட்ட நான் ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும்.
அப்படியா? என்னத்தை பத்தி?
அதை நான் நாளைக்கு சொல்கிறேன்.
ஆ
ஓய்,
ம்
I love you D soda Butti.
I love you Doda மாமா.
என் ஆசையெல்லாம் உன் இறுக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அணைப்பினிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே? இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழேழு ஜென்மம் வாழ்ந்து
என்னது இது, யாரையும் காணோம். நம்ம தான் ஃபஸ்ட்டாக வந்திருப்போம் போல. சரி, நம்ம நம்ம ஒர்க்கை பார்க்கலாம். ஏன்னா சிவா ஒருத்தனோட வருமானத்தை வச்சே குடும்பத்தை ஓட்ட முடியாது. சிவா பாவம், இங்கேயும் செலவு பண்ணி எங்கள் வீட்டுக்கும் பணம் அனுப்பிச்சு ரொம்ப கஷ்டப்படுறான். ஷாலினி வேற ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இனி அவளுக்கு செலவு பண்ணணும். சார் வந்ததும் நைட் ஷிஃப்ட்டுக்கும் நானே ஒர்க் வரேன்னு சொல்லணும். சரி, அது வரைக்கும் நம்ம ஒர்க் பார்க்கலாம்.
என்னது இது, ஸ்டாஃப் யாரையுமே காணோம். ஆதினிமா?
சார், நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாண்டா பாப்பா, என்ன நேரத்துலயே வந்துட்ட போல.
ஆமாம் சார், சரி கொஞ்சம் நேரத்துலேயே வந்து ஒர்க்லாம் பார்க்கலான்னு.
இன்னும் நைட் ஷிஃப்ட் ஆளுங்களே போலடா, அதுக்குள்ள வந்துட்டியா?
வீட்டில் கொஞ்சம் ஒர்க்லாம் சீக்கிரமாகவே முடிஞ்சுதா, அதான் சார். நீங்கள் நேரத்துலேயே வந்துட்டீங்க போல.
ஆமாண்டா, கொஞ்சம் ஒர்க் இருக்கு அதான்.
ஆ okay sir.
சரிடா, நீ வேலையை பாரு, நானும் வேலை பார்க்குறேன்.
சரிங்க sir.
Good morning sir.
ஆ good மார்னிங்ண்ணா.
என்ன சார் நேரத்துலேயே வந்துட்டீங்க?
இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் ஒர்க் நிறையா இருக்கு, அதான்.
ஆ சரிங்க சார்.
சரி, முடிச்ச ஃபைல்ஸ்லாம் கொண்டு வந்து என் டேபிளில் வச்சிருங்க.
ஆ சரிங்க சார், இப்போ எடுத்துகிட்டு வரேன்.
Good morning sir.
Good மார்னிங்மா. ஷாலினி இப்போ ஓகேவாம்மா?
ஆ பரவாயில்ல சார்.
என்ன நீங்கள் நேரத்துலேயே வந்திருக்கீங்க?
ஒர்க்கு தான் சார்.
என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க?
சார், இன்னிலிருந்து நைட் ஷிஃப்ட்டும் டே ஷிஃப்ட்டும் நானே ஒர்க் பண்ணுறேன் சார்.
ஏம்மா என்னாச்சு?
இல்லை சார், கொஞ்சம் ப்ராப்ளம் அமௌண்ட்டு. என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஒர்க் போகிறாங்க. இப்போ ஷாலினியோட ப்ராப்ளம் அதான் சார்.
எப்படிம்மா மார்னிங் அண்ட் நைட் ரெண்டு ஷிஃப்ட்டு பார்ப்பீங்க?
அதெல்லாம் நான் பார்த்துப்பேன் சார்.
அதெல்லாம் வேணாம். சரி, நான் அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுறேன். அப்புறமா வந்து என்னை மீட் பண்ணுங்க.
Okay sir.
ம்.
சார்.
சொல்லுங்கம்மா.
காயத்ரி எப்படி இருக்கா சார்? சார்.
ஆ அவ நல்லா இருக்காம்மா. She is fine.
Okay sir. Call பண்ணால் எடுக்கலை, ஆஃபீஸ்க்கும் வரல, அதான் நீங்கள் அவள்கிட்ட சொல்கிறீங்களா?
ஆ சொல்கிறேம்மா.
Thank you sir.
Excuse me sir.
ஆ வாங்கண்ணா.
Sir file sir.
ஆ அங்கே வச்சிருங்கண்ணா.
சரி தம்பி, நான் வரேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
அண்ணா, எனக்கு ஒரு கப் பிளாக் காஃபி கிடைக்குமா?
தோ இப்போ போய் எடுத்துட்டு வரேன் தம்பி.
ஆ ஓகேண்ணா.
சார் இந்தாங்க சார் காஃபி.
தேங்க்ஸ்ண்ணா.
ஆ இருக்கட்டும் சார்.
நம்ம வேற ஷாலினி இன்னும் போய் பார்க்கல, போய் பார்க்கணும். காயத்ரி இல்லாம வீட்டில் இருக்கவே முடியல. ஹலோ, ஹாய் மச்சான். ஆ ஹாய்டா, எப்படி இருக்க மச்சான்? ஆ இருக்கேன்டா, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ஆமா, உன் ஒய்ஃப்லாம் எங்க எங்க இருக்க நீ ஃபர்ஸ்ட்? இங்க தான்டா இருக்கேன், அமெரிக்காலாம் போல. ஆ சரிடா. ஆமா, கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது? பொண்ணு பிறந்திருக்கா பையன் பிறந்திருக்கா? டேய் சும்மா சொன்ன மச்சான், கோவப்படாது கோவப்படாது. சரி எருமை, வீட்டுல சும்மா தானே இருக்க, கிளம்பி ஆஃபீஸ் வா. ஆஃபீஸ்க்கு வந்தா மட்டும் போதுமா? தெரியுது தெரியுது, அலையாத. சரி வீட்டுக்கே வந்துரு. ஆ thanks மச்சான். ம் சரி வைக்கிறேன். ஆ பாய் மச்சான், I love you. Loose. Thank you. சரி மச்சான், நான் அப்போ ஈவினிங் வீட்டுக்கு வந்துடுறேன். ஆ ஓகேடா. காயத்ரிக்கு கால் பண்ணி பார்ப்போமா? பேசுவாளா? சரி பண்ணி பார்ப்போம்.
Hello Surya. Hello.
ஆ ஆ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா சார்?
இல்லை இனிமேதான்.
ஆ okay sir. வீட்டில் அம்மா அப்பா அண்ணா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க. ரிதன்யா நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க சார்.
நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் சார். என்னாச்சு?
இல்லை உங்க சித்தியால ஏதாவது ப்ராப்ளம்?
இல்லை சார், எங்கள் சித்தியால் எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
சரி சரி.
ம்.
ஆஃபீஸ் வரலையா?
இல்லை சார், வரல சார்.
ம்.
அப்புறம் உங்களுக்கு எப்படி சார் போகுது?
ஆ நல்லா போகுது.
ஆ okay sir.
ஏன் சார் சார்னே கூப்பிடுறீங்க? சூர்யான்னு கூப்பிட வேண்டியதானே?
சார் அப்போ நான் கூப்பிடும்போது நீங்கள் என் ஹஸ்பண்டாக இருந்தீங்க, அதனால பேர் சொல்லி கூப்பிட்டேன்.
இப்போ
இப்போ தான் நம்ம பிரிஞ்சிருக்கோம்ல சார். நீங்கள் என்ன உங்கள் ஒய்ஃபை ஏற்றுக்கவே இல்லை, அப்புறம் எப்படி உங்ககிட்ட நான் உரிமை எடுத்து உங்கள் பேர் சொல்லி கூப்பிட முடியும்?
இல்லை பரவாயில்ல, நீ சூர்யான்னே கூப்பிடு.
இல்லை சார், நான் எப்போவுமே உங்களை சார்னே கூப்பிட்றேன். நீங்கள் நம்ம கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் வேணால் நான் உங்களை சூர்யான்னு கூப்பிட்றேன்.
சரி நான் வச்சிடட்டுமா?
ம்.
Okay bye.
Ah okay sir.
Work முடிச்சுட்டு காயத்ரியை போய் பார்க்கலாமா? அவளை பார்க்கணும் போலே இருக்கே. சரி பார்க்கலாம்.
என் பேத்தி யாருக்கு என்ன துரோகம் செஞ்சா அவளுக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்குது? இந்த ஊர் உலகம் என் பேத்தி என்ன பேசும்? என் பேத்தி வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தை வெளியே வந்துச்சுன்னா அந்த குழந்தைய என்னென்னலாம் எல்லாரும் பேசுவாங்க. கடவுள் என் பேத்திய ஏன் இப்படி சோதிக்கிறாரு? கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா?
என் பேத்தி கஷ்டப்படுறத என்னால பார்க்கவே முடியல. என் ராசாத்தி, ஏமா இப்படிலாம் உனக்கு மட்டும் நடக்குது? என் பேத்திக்கு போய் இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு.
கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா? பாட்டி தாத்தா. அம்மாடி, நான் தப்பு பண்ணிட்டேனா பாட்டி தாத்தா? என்ன வெறுக்கிற மாட்டீங்கல்ல?
அம்மாடி, இல்ல அம்மாடி, நீ என்று கொலை சாமி, நான் எப்படிமா உன்னை வெறுப்பேன்?
இல்ல தாத்தா, என் வாழ்க்கை நாசமா போயிருச்சு. அதுக்கு நானே காரணமாவும் இருந்துட்டேன்ல. தாத்தா, நீ ஒன்றும் தப்பு பண்ணலையாத்தா? நீ ஒண்ணுமே தப்பு பண்ணல சாமி. அது எனக்கு மட்டும் ஏன் பாட்டி இப்படிலாம் நடக்குது? நான் என்ன பாட்டி தப்பு பண்ணுனேன்? எனக்கு வாழவே பிடிக்கல பாட்டி. ஐயோ ஐயோ, என்ன பெத்த ஆத்தா, அப்படி மட்டும் சொல்லிடாத கண்ணு. நீ இல்லைன்னா நாங்க செத்துருவோண்டா. வாழ்றதே உனக்காகத்தாண்டா நாங்க. கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா? ஏன் என் பேத்திக்கு மட்டும் இப்படி ஒரு தண்டனை கொடுத்த?
ஹாய் அண்ணி. வாங்க அக்ஷயா, நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா அண்ணி? ஆ, நல்லா இருக்கேன்டா. அம்முக்குட்டி, அத்தை கிட்ட வாங்க. போ, நான் வர மாட்டேன். நான் எங்க அப்பா கூட தான் இருப்பேன். அம்மு, அடி வாங்குவ எப்பல பேசுனீனா. ஐயோ விடுங்க அண்ணி, அவ சும்மா விளையாட்டுக்கு சொல்றா. அவளுக்கு அத்தைனா தான் ரொம்ப பிடிக்கும். இவன் காமிச்ச போட்டோல விட நேர்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஏய் ஸ்வாதி, இங்க பாரு.
என்னடா?
போட்டோல காமிச்சன்ல, அதான் ரியல், இது டூப்பு.
டேய் எருமை, என்னடா சொல்ற? லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதடா.
அட நிஜமாதான், இது டூப்பு, அதான் உண்மை.
ஏன் அப்படி சொல்ற?
வீட்ல எல்லாம் இருந்தா இந்த நாய் குளிக்கவே குளிக்காது. நீங்க வரங்கிறங்காட்டி, அதுவும் உன்னை பாக்குறங்காட்டி தான் நேத்துல இருந்து ஒரே மேக்கப்பு.
ஐயோ அப்படிலாம் இல்ல நீ, அவன் பொய் சொல்றான்.
ஏய், எங்க நான் போய் சொல்றேனா? இவ தாண்டி பொய் சொல்றா. எங்கேயாவது போறேன்னா அது ஒரு நாலு சென்ட் வச்சுக்கிற, எடுத்து புஸ் புஸ்குன்னு அழுத்திக்குவா. அதுதான், குளிக்கிறதுலாம் கிடையாது.
வாய மூடுடா. ஐயோ நாத்தனாரே, நீங்கெல்லாம் அத பத்தி ஒன்னும் வெரி பண்ணிக்காதீங்க. நானும் அப்படிதான்.
தூ.
அண்ணி, அவன் கிடக்குறான் விடுங்க அண்ணி. நம்மளோட அருமையெல்லாம் அவனுக்கு புரியாது. நிவி குட்டி, அத்தை கிட்ட வாங்க. ம்.
ஏய், நீ வாட்டுக்கு பெப்பர் பேன் வேடிக்கை பார்த்துட்டு என்ற உள்ளே தொலைச்சிடாத.
ஏய் நீ போடா. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஒரு வழி பண்ணாம இருந்தா சரி.
சரி சரி, பல்ல காட்டினது போதும்.
ஆசிஷியா, அங்க தூரி இருக்கு, வா நம்ம போலாம். சரி, நாங்க போய் எங்க வேலைய பாக்குறோம், நீங்க உங்க வேலைய பாருங்க.
ஆ ஆ, எங்களுக்கு தெரியும், நீ முதல்ல கிளம்பு.
என்னமோ பேசணும்னு சொன்ன?
இங்கில்ல, நான் சொல்றேன், அங்க வா.
ம், வா போலாம்.
நான் எங்க கூப்பிட்டாலும் வந்துருவியா?
ஆ, வந்துருவேன்.
என் மேல அவ்வளோ நம்பிக்கையா?
என் நம்பிக்கையே நீதான்.
ம், அது சரி. பொண்ணுங்க இந்த உருட்டை உருட்டிடுவாங்க.
ஐயா, சிரிச்சிட்டே இருக்கேன்னு பார்க்காத, வெளியே இருக்க, இல்லைன்னா மூஞ்சிய ஒட்டச்சிருவேன்.
ரைட்டு விடு.
செம்பொன் சிலையோ இவள் ஐம்பொன் அழகோ, பிரம்மன் மகளோ இவள் பெண்பால் வெயிலோ, நான் உன்னை.
ம்.
என்னடி?
இல்ல, முக்கியமான ஒரு விஷயம் பேசுறேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கியா, அதான்.
அது உன்ட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியலையே.
எப்படின்னா உன் லிப்ல தான் சொல்லணும்.
ஸ்வாதி, நம்ம கல்யாணம்.
டேய், என்னன்னு சொல்றா, சீக்கிரம்.
நம்ம கல்யாணம் நடக்கிறது டவுட்டு தாண்டி.